Hello dear மக்களே, வணக்கம், வந்தனம், வந்த இடம் எந்த இடம், அதுக்கு நீங்கள் வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்த சுற்றி பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு புது புது அனுபவம் கிடைக்கும். அது போல் உங்களுக்கும் அனுபவம் வேணும்னாக்கா இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் சுற்றி பார்க்க போகலாம். சுற்றி பார்க்க போகும்போது நீங்கள் சொந்தமான வெஹிக்கில் போனாலும் சரி, பப்ளிக் வெஹிக்கில் போனாலும் சரி, சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வரணும். முக்கியமாக டூ வீலர் ஓட்டுறவங்க ஹெல்மெட் யூஸ் பண்ணணும், காரில் போகிறவங்க சீட் பெல்ட் யூஸ் பண்ணணும், மறக்காமல் எல்லாத்துக்கும் பெட்ரோல் போட்டுன்னு போகணும். என்ன பிளேஸ் பார்க்க போகிறோம்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒரு தரமான சம்பவமாக இந்த வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க மக்களை, பிஆர்ஸுக்குள்ளே போயிடலாம்.
Ready, set, go.
மக்களை எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வத்தல்மலை. ரொம்ப இன்ஸ்டாவில் யூடியூப்பில் கொஞ்சம் ஃபேமஸாக பண்ணியிருக்குது. அதனால் வத்தல்மலைக்கு போயின்னு இருக்கிறோம். டியர் காய்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெங்களூர் சிட்டியில் இருக்கிறோம். உதாத காய்கறி வாங்கி சாப்பிட்றோம். இந்த பாட்டியம்மா கிட்ட பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கத்திரிக்காய், தக்காளி, பீன்ஸு, அவரைக்காய், வாழைக்காய், முள்ளங்கி, கோஸு, பாவக்காய், கொத்தவரங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மக்களே. இந்த மாதிரி வாங்கி சாப்பிடணும்னு எனக்கு ஆசை. என்ன பண்ணுறது, நம்ம பெங்களூரில் அங்கே விழுந்து இங்கே விழுந்து அடிபட்டு கிடிப்பட்டு தான் 2 நாள் விட்டு நம்மளுக்கே வந்து சேரும். அதை போய் தற்காலி மார்க்கெட்டில் வாங்கி வர்றதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆகிடும். அந்த மாதிரி இங்கே இருக்கிற லோக்கல் மக்கள்ஸு புண்ணியம் பண்ணியிருக்கிறோம் இந்த மாதிரி தற்காலி சாப்பிட்றதுக்கு. சரி மக்களே, வாங்க கண்டினியூ பண்ணலாம். மக்களே, முன்னாடி போகிற ஒரு சுட்டி குழந்தைய பாருங்கள், நம்மளுக்கே டஃப் கொடுப்பான் பழகுது. அவன் கீரை சைஸுக்கும் அந்த பைக்குக்கும் அவன் ஸ்டைலை பாருங்கள். வருடா, நீ பெருசாக வருவ, நடக்கட்டும் நடக்கட்டும். அவன் சைஸுக்கு பைக்கை கொண்டு போயினுக்கிறான், சாரி ஸ்கூட்டியை. பார்க்குற மக்களுக்கு சொல்லிக்கிறேன் ஒரு ஒரு வேண்டுகோள், சின்ன பசங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துடாதீங்க. அப்புறம் உங்களுடைய இஷ்டம், நீங்கள் என்ன வேணால் பிளான் பண்ணிங்க. என்னோடய மைண்ட் தாட்டில் இருக்கிறத சொன்னேன், அவ்வளோதான். கொஞ்சம் ஃபாகி கிளைமேட்டுங்க, நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். 6 மணிக்கு கிளம்பலான்னு பார்த்தோம், 7:15 ஆயிடுச்சு. அப்படி இப்படி நம்ம சொன்ன டைமுக்கு கிளம்ப முடியுமா? எப்போவுமே லேட்டாக தான் செய்ய முடியல. ஓகே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளே ரைடு பண்ணும்போது வேறு லெவலுங்க, தரமாக இருக்குது. எவ்வளோ மாடு இருக்குது பாருங்கள். பனி படர்ந்த சாலை, அந்த ரோட்டோரத்தில் இருக்கிற நிறைய பசு மாடுங்க. இது என்னது, இது என்ன தெரியுதா? சோளம் மக்களே, சோளம். மக்காச்சோளம்ல வெறும் சோளம். ஐயோ, எவ்வளோ வருஷம் ஆச்சு இந்த சோளம் செடியை பார்த்து. என்ன ஒரு ஆனந்தம். அடாடா, தரமாக இருக்குது மாறா, தரமாக இருக்குது. அடாடா, வெறும் சோளம், வெள்ளை சோளம். மக்களே மக்களே மக்களே, இங்கே பாருங்கள், நெல் கதிர் அப்படியே தொங்குது. ஒரே சமமான நெல் கதிர். இதைத்தான் எதிர்பார்த்தோம். நியர் வத்தல்மலை கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு 14 கிலோமீட்ரு. இங்கேருந்து கொஞ்சம் அடடா, காலத்தில் பாம்பை போட்டு தள்ளிட்டுக்கிறாங்க மக்களே. அட பாம்பு, செத்து போன பாம்பால் வண்டி ஏற்றும் போதே பயமாக இருக்குது. உடம்பெல்லாம் சிலுக்குது.
மலை அடிவாரத்தில் மக்கள் கூட்டம். கோயில் புதுசாக கட்டியிருக்கிறாங்க. பஞ்சபாண்டவர்களுடைய கோயில். மேலே போர்டு இருக்குது, பட் அது நிஜமா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், முனீஸ்வரன் கோயில். மலை ஏற தொடங்கிவிட்டோம் நினைக்கிறேன். ஓரமாங்கடா, ஓரமாங்க, ரோட்டில் தான் விளையாடுவீங்க எல்லாம் வந்துட்டு. அதுக்கு பின்னாடி தான் இருக்கிறது. அது சென்ட்ரலாக ரோடு போகுமா? லோக்கல் ஒருத்தரை கேட்டேன், சென்டர் ரெண்டு மலைக்கு சென்ட்ரலாக ரோடு போகுமா. கொமத்தம்பட்டி வத்தல் மலை. ஓகே, ரோடு தான் மக்களை கொஞ்சம் அடி வாங்கியிருக்குது. வில்லேஜ் ரோடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் பெருசாக இல்லை. பட் ஓகே, இங்கே இருக்கிற மக்கள் மைண்ட் வாய்ஸில் யாரா இவனுங்கோ தலையிலையும் கையிலையும் தான் மாட்டிட்டு வந்துருக்குறானுங்க இந்த ரோட்டில் போயிட்டு அப்படின்னு உத்து உத்து பார்க்குறாங்க. நிறைய கிராமங்கள் இருக்குது பக்கத்தில், மலை கிராமங்கள் எல்லாமே ஃபுல்லு க்ரீனிஷாக இருக்குதுங்க. வேற மாதிரி இருக்குதுங்க. அடடா, ஃபுல்லு பனிமூட்டமாக இருக்கிறதுனால வியூஸ் கரெக்டாக தெரியாதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ரெண்டு மலைக்கு சென்டராக நம்ம என்ட்ரி ஆகின்னு இருக்கிறோம் இப்போ. அப்பா, வத்தல் மலைக்கிட்ட வந்துட்டோம். சூப்பருங்க, அடிப்போலி. இங்கே ஹோட்டல் இருக்குது, சாப்பிட்டுக்கோ மக்களே. அடாடாடாடாடா ப்ரோ,
எப்படி ப்ரோ வேற மாதிரி இருக்குல்ல?
தரமாக இருக்குது. நான் எவ்வளோ western ghots ல Travel பண்ணிட்டேன், பட் இந்த இடத்த பார்க்கும்போது அதோடு வேற மாதிரி இருக்குது.
மேல ஏகப்பட்ட ஊர் இருக்க மாட்டேங்குது ப்ரோ அங்க.
ஆமாம், ஊர் நிறைய இருக்குது. டியர் காய்ஸ், இங்கே பாருங்கள், சின்னதாக ரிவரு. நாங்கள் சாப்பிடலாம் நிற்க வச்சோம். அமைதியான இடம். அப்பா பாப்பா, இந்த பெரிய பெரிய ரிவரை விட இந்த சின்ன ரிவர் தான் நம்மளுக்கு ஹைலைட்டாக தெரியுது. பாருங்கள், காட்டுறேன் உங்களுக்கு மக்களே. இங்கே பாருங்கள் மக்களே, அடடாடா என்ன அருமையாக இருக்குது. அள்ளிக்கோ அள்ளிக்கோ நிற்கிதே. எவ்வளோ பெரிய மலையை பாருங்கள். எவ்வளோதான் western காட்டில் சுற்றி இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துல செமையாக இருக்குது மக்களே.
மனசே விட்டு.
Guys, Vathalmalai கிட்ட சாப்பிட வந்தோம். உங்களுக்கு ஆல்ரெடி லேக்கு இந்த ரிவர் அப்புறம் பின்னாடியில் ஷூட் பண்ணியிருந்தோம். சாப்பிட வந்தோம். சாப்பிட்ற இடத்துல இந்த இடத்துல சாப்பாடு நல்லா இருந்துச்சு. பாட்டி அம்மா கிட்ட கேட்டிருந்தோம் புங்க மரத்தை விதை வேணும்னு. எங்கள் தாத்தாவும் ஒரு அம்மாவும் இருந்தாங்க, கொடுத்தாங்க. பாருங்கள், ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன் நம்ம Travel பண்ண இடத்துல இந்த புங்க மரத்து விதைகளை இல்லை வேப்ப மரத்து விதைகளை நடணும்னு. கர்நாடகாவில் நம்ம Travel பண்ணும்போது பெங்களூர் சரௌண்டிங்கில் புங்க மரம் வேப்ப மரம் ரொம்ப கம்மி, அந்த பக்கம் இருக்கிறதில்ல. நம்ம Travel பண்ண அந்த இடத்துல நடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி தான் அந்த விதையை கிடச்சிருக்குது, புங்க மரத்தோட விதை. இதுக்கப்புறம் நம்ம Travel பண்ணும்போது இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது, கர்நாடகாவில் எங்கெங்கேயும் அந்த இடத்துல நட போகிறேன். அதுக்காக எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தான் இருக்குது, நிறைய இருக்குது. பட் இது ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவைப்பட்டாக்கா நம்ம எங்கே இருந்தாலும் கலெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் யாருன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்து விதைகள் எனக்கு வேணும் யாருன்னா இருந்தால் ஒரு கமெண்ட் போடுங்க, காசு கொடுத்து கூட வாங்கிக்கிறேன். ஓகே மக்களே, மற்ற தகவலை பார்த்துக்கலாம். பாருங்கள் மக்களே, பாருங்கள், அடாடா வேற லெவல், செம்ம போங்க. இந்த இடத்துல குப்பையெல்லாம் கொட்டக்கூடாதான், பார்த்துக்கணும். எவ்வளோ பெரிய மலை. நம்ம நிறைய Travel பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன Travel பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ராவலில் இப்போ மலையேற தொடங்கிட்டோம். இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் அவ்வளோதான். ரெண்டு மலைகள் நடுவில் நம்ம Travel பண்ணுறோம். லெஃப்ட்டில் ஒரு மலை இருக்குது, ரைட்டில் ஒரு பெரிய மலை, லெஃப்ட்டில் சின்ன மலை. இதுக்குள்ளே தான் இப்போ நம்ம Travel பண்ணிருக்கிறோம். இது வந்து ஏர்பின் பெண்ணுங்க, அதாவது வளைவு நிலை சாலை தொடங்கிவிட்டது. ஓஹோ ஹோ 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 ஹோ, தரமாக இருக்குதுங்க. அப்படியே அப்படி வந்து இப்படி வந்து இவ்வளோ போகுது. நிறைய காரும் வருது. டீயண்ணா? ஆமாங்க, ஆல்மோஸ்ட் கேஏ வெஹிக்கிள் நான் ஒருத்தன் தான் இருக்கிறது. நிறைய டிஎன் தான் அந்த பக்கம் வருது பாருங்க. லெஃப்ட் ரைட் எல்லாமே அப்படியே க்ரீன் தான், க்ரீனிஷே நல்லா இருக்குது. ப்ரோ நம்மளை பற்றி எதோ சொல்லிகிட்டே போயிருக்கிறாரு, என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல, வீடியோவில் பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு மலைகள் நடுவில் நம்ம Travel பண்ணுறது ரொம்ப பெரிய ஹைலைட்டு. எல்லாம் செம enjoy enjoy enjoy, jolly jolly, எல்லாம் ஜாலி. பைக் மக்களை, பைக்கில் Travel பண்ணும்போது தான் கிக்காக இருக்கும். ஓஹோ ஹோ ஹோ ஹோ, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. இந்த இடத்துல ரொம்ப மண் இருக்குது. ஆல்மோஸ்ட் நிறைய சர்க்கிள்கள் நடைபெறும். இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, சைக்கிளாக இருந்தாலும் சரி, டியோ பைக்கில் இருந்தாலும் சரி, இல்லை என்டாருக்கு எந்த மாதிரி மொபைட்டானா இருக்கட்டும், பைக்கானா இருக்கட்டும், இந்த ரோட்டில் ஒரு வாட்டி Travel பண்ணி பாருங்க. தரமாக இருக்குது போங்க. சின்ன மலை, அழகான வியூ பாயிண்ட்டு, இந்த சீன்ரி எல்லாமே நல்லா இருக்குது. எப்போ வந்தாலும் நல்லா இருக்கும். வெயில் காலத்துலையும் சரி, மழை காலத்துலையும் சரி, ரொம்ப நல்லா இருக்கும். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்க ரோடு, சும்மா அப்படியே தரமாக இருக்குது. க்ளீனாக, குப்பை கிப்பன்னு எதுவுமே இல்லை. அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க, பரவாயில்ல. அடா பாருங்க மக்களே, ஐயோ இந்த இடத்துல எப்படி வெளியே பண்ணாமல் போனால் எப்படி? தரமான இடம் மக்களே. ப்ரோ என்ன ஊர்னு தெரியலையா ப்ரோ?
கீழே இருக்கிறதா ப்ரோ?
நம்ம வந்து அந்த ஊர் தான் இருக்கோம் ஆல்மோஸ்ட்டு.
மேக்ஸிமம் நம்ம அந்த ரோடுவேல வந்தோம்ல.
ஆமாம்,
எப்படி நம்ம வாய்ஸ் செட்டப்பு
சூப்பர் சூப்பராக இருக்குது.
இப்படி இந்த மாதிரி கிரியேட்டிவிட்டியில் எனக்கு மட்டும்தான் வரும், வேற யாருக்கும் வராது.
இதுக்கு ஒரு மீம் போட்டு உங்களை கலாய்க்கிறேன்.
உடம்பு ஃபுல்லாக மூளை இருந்தால் இப்படி தான் யோசிக்க தோணும்.
சூப்பராக இருக்குதா?
ஃபோன் பேசுகிறவங்கள இப்படி தான் பேசுவாங்க.
ஃபோன் பேசி யாரும் ஃபோன் பேசுகிறெல்லாம் நினைக்காதீங்க, வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டுக்கிற இடம் டவர் இல்லை. ஏன் ப்ரோ டவர் இல்லை.
தவறு இல்லை ப்ரோ. அங்கே பாருங்க ப்ரோ.
முன்னாடி அந்த ஒரு வியூ பாயிண்ட்லேருந்து பார்த்தோம்ல அந்த பெரிய மலை, அதுதான் நினைக்கிறேன்.
ப்ரோ ஆமாம் ப்ரோ, எவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க மக்களே. அடாடாடா ப்ரோ, அள்ளிக்கோ அள்ளிக்கோன்னு இருக்குது ப்ரோ. எவ்வளோ தூரத்தில் இருக்குது.
தமிழ்
மொத்தம் ஒரு பெரிய மலை. அந்த மலையில் என்ன இருக்குதுன்னு தெரியல, பட் சூப்பர் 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 தரமாக இருக்குது. அடா பாருங்க மக்களே, இங்கேருந்து வியூ செம்மையாக இருக்குது. அடாடாடா ஒன்றுமே தெரியல, ஃபுல்லாக அப்படியே ஃபாக் கவர் ஆகிட்டு இருக்குது. மிஸ்ட்டு மழைலாம் சரிஞ்சிருக்குது இந்த இடத்துல. ஆல்மோஸ்ட் மழை காலத்தில் எங்கேயும் டேஞ்சர் தான் நினைக்கிறேன். சின்ன மலைங்க, தரமாக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இப்படி இருக்குது அந்த இடத்துலன்ட்டு. ஒரு 20 23 ஏர்பின் பெண்டு வரும், அவ்வளோதான். அது ஏர்பின் பெண்ட் ரொம்ப டீப்பெல்லாம் இல்லை, எதுவும் ஆப்போசிட்டில் வெஹிக்கிள் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே தான் கொஞ்சம் மலை ஏற்றத்தோடு இருக்குது. மொத்தம் 24 ஏர்பின் பெண்டு, இப்போ நம்ம 11வதுல போயின்னு இருக்கிறோம். அதான் இருந்தாலும் அங்கே சேஃப்டியாக தான் போகணும் மக்களே. இந்த பக்கம் சைட்லலாம் கொஞ்சம் டேஞ்சர், அதாவது சேஃப்டி எதுவுமே இல்லை. மிஸ் ஆகிட்டு நம்ம போனோம்னா கீழே தான் போயிடணும். அது ஒன்று டேஞ்சர் இந்த இடத்துல. நம்ம கொஞ்சம் ஓரமாக போவோம். வத்தல் மலைக்கு பஸ்ஸும் இருக்குது மக்களே. யாருன்னா வரணும்னு பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரிக்கு வந்துட்டிங்கனாக்கா அங்கேருந்து வத்தல் மலைக்கு பஸ்ஸு டைரெக்டாக இருக்குது. No problem. ஆசைப்படுறவங்க சுற்றி பார்க்கலாம். பஸ்ஸில் போகிறதும் ஒரு தனி அனுபவம் தான். ஏன்னா இந்த ஹில் ஸ்டேஷனில் பஸ்ஸு போகுது இல்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் தாராளமாக வரலாம். தரமான இடம் மக்களே, தரமான இடம்
ப்ரோ. ப்ரோ உண்மையில செம்மையாக இருக்குது ப்ரோ.
ப்ரோ. நான் கூட ஏதோ நினச்சேன் ப்ரோ, வீடியோவில் சும்மா லைட்டாக காட்டிக்கிறாங்க, அவ்வளோதான். நம்ம தான் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் இந்த வீடு மலையில். ஏன்னா நிறைய இடத்துக்கு Travel பண்ணும்போது நம்ம அந்த நிற்க வச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கான இடமெல்லாம் கிடையாது வெஸ்டர்ன் காட்டில் கூட.
ஆமாம் ப்ரோ,
ஏன்னா அது வந்து மலை ஏறி இறங்கி வியூ பாயிண்டில் அதிகமாக தெரியாது, ஃபுல்லி ஃபாரஸ்ட்ன்றதுனால. இதில் வியூ பாயிண்ட்டு க்ளீனாக தெரியுது, மலையும் அழகாக இருக்குது. அப்புறம் இந்த டீப் கருவில் அந்த ரோட் ட்ரிப்பில் ஒரு ஒரு இடத்துலையும் அந்த வியூ பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. நம்ம அந்த மலையை அங்கே பார்த்தா இப்போ நேருக்கு நேராக பார்க்குற மாதிரி இருக்குது.
அதே தான் ப்ரோ, அதே தான்.
ஸோ செம்ம வியூ ப்ரோண்ணா.
செம்மையாக இருக்குது ப்ரோ. கிட்டத்தட்ட எல்லா மலையும் நம்ம ஏறிட்டு நினைக்கிற மக்களை பாருங்க. இங்கேருந்து நிறைய வீடுங்களாக இருக்குது, சின்ன சின்ன கிராமமும் இருக்குது. பனி மட்டும் சூப்பர், வேற லெவல். மணி 9 மணியாக இருந்தாலும் பனி மூட்டமாக நல்லா இருக்குது. பாருங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நினைக்கிறேன். மழை காலத்தில் இருந்தால் சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இங்கேயே நிறைய கிராமமெல்லாம் இருக்குது மலைக்கு மேலே. கொடலங்காடா, ஓகே. தண்ணி போயிட்டு இருக்குது சின்ன சின்ன அருவியாக. இங்கே பாருங்க, நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. சின்னங்காடுன்ற ஒரு ஊருங்க, ஒரு கிராமம். சின்னங்காடு கிராமத்தில் நிறைய சின்ன சின்ன பசங்க இருக்கிறாங்க. கிளைமேட் எப்படி இருக்குதுன்னா அப்படியே சில்லுன்னு இருக்குதுங்க கிளைமேட்டு. தருமபுரியோட ஊட்டி இதுதாங்க. கிளைமேட்டே சேஞ்ச் ஆகிடுச்சு, கிளைமேட் கூலிங்காக இருக்குது.
டவுட்டு, அது என்ன மரம் பார்த்தீங்களா?
ஆ
அந்த காஃபி தோட்டத்துக்குள்ளே இருக்கிறது.
மரமா?
அது என்ன மரம்? முன்னாடி இருக்கே இதுதான். இருக்கா?
சவுக்கு மரம்னாக்கா இன்னும் செடி எல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும்.
சின்னதாக இருக்கும் மரம். என்ன சாட்டை சாட்டையாக வளரும்.
ஆ இது தெரியல ப்ரோ, புதுசாக இருக்குது.
பெயின் ஊக்கா இருக்குமோ?
என்ன மரம்?
பெயின் ஊக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
அப்படியே இருக்கலாம்.
ஆனால் சூப்பராக இருக்கு.
ஆ நல்லா இருக்குது. இப்போ நிறைய இருக்குதுங்க.
மக்கள் எளிமையான மக்களாக தெரியுறாங்க. ஐ நாய் என்ன கிணறா?
ப்ரோ கிணறு இருக்குது, கிணறு பார்த்தாலும் வாங்க ப்ரோ.
ஸோ சேர்ந்து கிணறு இருக்குது, நம்ம போய் தண்ணி சேர்ந்து பார்க்கலாம்.
ஆஹா தண்ணி மேலே இருக்குது ப்ரோ, இன்னும் ஒயிட்டாக இருக்குது தண்ணி
பாலாட்டம் இருக்குது. ஊற்று தண்ணி ப்ரோ, ஊற்று தண்ணி. ஸோ அதனால் அப்படி தான் இருக்கும்.
ப்ரோ.
சுத்தமான தண்ணி தான். இன்கேஸ் நீங்கள் இது உங்களுக்கு குடிக்கிறதுக்கு டவுட்டாக இருக்குன்னா எடுத்துகிட்டு போய் காய வச்சு குடிக்கலாம். 100% சுத்தமான தண்ணி இது.
வடிகட்டி குடிக்கலாம் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, அடிக்கடி என்னை விட்டா இப்போவே சேர்ந்து கிணத்துல சேர்ந்து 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 குடிச்சிருவேன்.
நல்லா இருக்குது ப்ரோ.
என்ன தண்ணி சேர்ந்துறியா?
அட இருங்க,
சேர்ந்து பார்க்கலாம். அது ரன்னிங்கில் தான் இருக்கு போ.
நம்ம ப்ரோ தண்ணி சேர்ந்துறா ப்ரோ. தண்ணி பியூராக தான் இருக்குது ப்ரோ. பார்க்கறதுக்கு வெள்ளையாக தெரியுது, அவ்வளோதான்.
இங்கே
அதுக்காக தான் சேர்ந்து
தண்ணி சுத்தமாக தான் ப்ரோ இருக்குது. அது கிணத்துக்குள்ளே இருக்கிறனால அப்படி தெரியுது.
பா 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 தண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? அது நான் கிணத்துல இவ்வளோ தண்ணி இருக்கிறது இப்போ தான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக பண்ணணும் ப்ரோ. தண்ணி எப்படி இருக்குது? இனிக்குமே.
அண்ணா சூப்பராக இருக்குண்ணா.
நான் தான் சொன்னேன்ல, சுத்தமான தண்ணி.
தண்ணி பார்க்கலாம் மக்களே. ப்ரோ அமிர்தம் மாதிரி இருக்குது ப்ரோ. அடா பாவமே, இந்த மாதிரி தண்ணியா? தண்ணிக்கு தலையை துளிச்சிடும். இதெல்லாம் புனிதமான தண்ணின்னு சொல்லுவேன். என் மக்களே, இது என்ன தெரியுதா? செங்கீரைங்க. செங்கீரையோட செடி உயரமாக வளர்ந்து பூ பூத்துருக்குது.
நம்ம ஈரோடு,
சூப்பராக இருக்குது.
தம்பி பாலக்கோடு, அவரு பெங்களூரு.
ஃபுல்லு பூ பூவாக அடிச்சிருக்காரு. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முனீஸ்வரர் ஆலயம், ரெண்டு சிலை வேற மாதிரி இருக்குது. நம்ம காவல் தெய்வமான முனீஸ்வரர் கோயில் இப்போதான் கட்டிட்டு இருக்கிறான்னு நினைக்கிறேன் ப்ரோ.
இல்லை ப்ரோ, ஃபினிஷிங் பண்ணிட்டாங்களாட்டிருக்கு. சைடு காம்பவுண்ட் மட்டும் பூசாமல் வச்சுருக்காங்க.
வெறும் சிலை மட்டும்தான்.
ஆனால் சிலை சூப்பராக செஞ்சுருக்காங்க ப்ரோ.
ஆ சூப்பராக செஞ்சுருக்குறாங்க ப்ரோ.
அதுவும் அந்த ரெட் சிலை வந்து யூனிக்காக ரொம்ப அழகு க்யூட்டாகிறப்பல.
ஆமாம் ஆமாம். ஏறு மக்களே, முனியப்ப சாமி சிலை வேற லெவல் இருக்குது. அங்கே தண்ணி குடிச்சோம் இல்லையா, பக்கத்தில் கிணறு இருந்து பார்த்தோம், சும்மா தெரிஞ்சிச்சு. சரி வரலான்னு கேட்டேன் ஊர் மக்கள்கிட்ட, போகலாம் போய் பாருங்கன்னு சொன்னாங்க. புதுசாக கட்டியிருக்கிறாங்க, சூப்பராக இருக்குதுங்க. வேற லெவல், வேற ரகம்.
முனியப்ப சாமி ரெண்டு சிலை இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. காவல் தெய்வமாக இருந்தாலும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. சின்ன இடம் பட் நல்லா இருக்குது. ஓகே, நீங்கள் யாராவது வத்தல்மலைக்கு வந்தீங்கன்னாக்கா மறக்காம இந்த சின்ன கோயிலை சுற்றி பார்த்துட்டு போங்க. தரமாக செஞ்சுருக்குறாங்க. இந்த காடு என்ன காடுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிலவ சவுக்க மரமாக, சில்வர் உக்கு. பின்னாடி விசாரித்தோம் நம்ம ஊர்க்கார்கிட்ட, நிறைய இருக்குது தோப்பு, காட்டுலேயே அப்படியே வளர்த்து வச்சுருக்கிறாங்க. வத்தல் மலையோட டாப்பு வியூ பாயிண்ட் வந்துருக்குறோம். இதுக்கு அடுத்து எந்த ஊரும் இல்லை. ஃபைனல் வில்லேஜ்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்து அரை கிலோமீட்டர் வந்து வந்தால் ரொம்ப ரொம்ப டேஞ்சரான இடம். பாருங்கள் பள்ளம். இந்த இடத்துல யாரும் வராதிங்க. வீடியோ கொஸ்டம் வந்தேன், பட் நான் தூரமாக நின்னு தான் பேசுகிறேன். பாருங்கள்.